திருச்செந்தூர்ல மூலஸ்தானத்துல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமிக்கு எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு உயர்வும் சிறப்பும் நம்முடைய சண்முகருக்கு உண்டு இந்த சண்முகர் தான் வடிவமாக காட்சி கொடுக்கிறார் ஆவணி மாசி திருவிழா ரெண்டுலயுமே ரொம்ப விசேஷமானது ஏழா நாளும் எட்டாம் நாளும் அது என்ன அவ்வளவு விசேஷம் அப்படின்னா அன்னைக்குதான் சிகப்பு சாத்து வெள்ள சாத்து பச்சை சாத்து மூணுமே ரொம்ப விசேஷமா நடக்கும் அந்த மூன்று ரூபம் அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் என்கிற மும்மூர்த்திகளை சொல்றோம்ல எம்பெருமான் சிவபெருமானுடைய சண்முகருக்கு சிவப்புலேயே தான் இருக்கும் சிவப்பு வஸ்திரம் சிவப்பு மலர் எல்லாமே செக்கச்சிவேர்னு சுவாமி காட்சி கொடுப்பார் அதே மாதிரி அடுத்த நாள் எட்டாம் நாள் பாத்தீங்கன்னா காலையில வெள்ள சாத்தி எல்லாம் வெள்ள அரளிப்பூ வெள்ள நிறை மலர் சுவாமி வெண் பட்டு உடுத்தி அப்படியே வெள்ள வெள்ளேருன்னு காட்சி கொடுப்பா